ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இப்போ எல்லாரையும் உங்களெல்லாம் பார்த்ததில்ல, எல்லாரையும் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. எல்லாருமே எனக்கு கிட்டத்தட்ட நெருங்கினவங்க தான் அவ்வளோ பேர். ஒரு சிலவங்க மட்டும் தான் அமல்ராஜ் கொஞ்சம் தெரியாமல் இருந்தது. மற்ற எல்லாரும் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க தான். பார்த்ததில்ல. கென்னடிலாம் அடிக்கடி பார்க்குற ஆள் தான். பூங்குன்றனை பேர் ரொம்ப ரீசெண்டாக இப்போ தான் பார்த்துருக்குறேன். செல்வா நாங்கள்லாம் ஒன்று. நான், செல்வா, பொக்கிஷம், முத்து இவங்கெல்லாம் ஒன்றா தெரிஞ்ச ஆளுகிறேன் மொத்தம் ஆரம்பத்துலேருந்து. பாஸ்கர் இவன் வந்து எப்போவுமே என் கூட இருக்கிறவன், நல்லது கெட்டது எல்லாத்துலையும் என் கூட கலந்துக்கிறவன். இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி நம்ம அருள்மொழி சொல்லணும்னா வீட்டில் சில்வர் பானையில் தண்ணி வச்சுடுவாப்புல. அவ அம்மா அப்பா சாப்பிடாத ஆளுக்கு சாப்பாடு கொடுப்பாப்புல. இளங்கோ வீட்டுக்கு போகிறது. ரவிக்குமார் வீடு தான் அந்த காலத்தில் சத்தியமூர்த்தியில் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதெல்லாம் மறக்க முடியாது. பாஸ்கர் வந்து பெரிய லாரி வச்சுருந்தாப்புல. ஆமாம், செந்தில் அவங்க அப்பா பெரிய ஆர்ட்ஸு. முத்துக்குமாருக்கு வந்து சண்முகம் இது கனரா பேங்க், இது ஸ்டேட் பேங்க் பக்கத்தில் பெட்டி கடை. அவங்க அப்பா எங்கள் தாத்தாலாம் ஒரே செட்டு. ஜோசியை ஓயாமல் பார்த்து கேட்பாப்புல, எப்போ முன்னுக்கு வருவாப்புல, எப்போ முன்னுக்கு வருவாப்புல கேட்டுக்கிட்டு இருப்பாப்புல. அதே மாதிரி செல்வா வீட மறக்க முடியாது. அமல்ராஜா அதுக்கு மேலே எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரலாறு. பூங்குன்றேன் முத்துமாணிக்க சுந்தரவாணியத்தை பற்றி சொல்லவே வேணாம். அவள் வீட்டில் தான் குண்டு விளாட்றது. அவள் அப்பா பின்னால் கொண்டு போய் படிங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அதான் சரவடை. அதுக்கு மேலே மாப்பிள்ளை வாசு, அழகர் பெரிய ஃபுட்பால் பிளேயரு. ஜாயிர் வந்து மிமிக்ரி மேன், இது நரி மாய் கத்துவாப்புல, எல்லா வேலையும் செய்வாப்புல, அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஆமாம், ஜானை சொல்ல முடியும். ஜான் வந்து திருவள்ளுவர் லட்சகம் பெரிய ஃபேமஸ்ஸு.
தர்மர் ரொம்ப அழகா சொன்னாப்புல. எல்லார பத்தியும் அந்த ரீகலெக்ஷனுங்கிறது பெரிய விஷயம். இப்போ எனக்கெல்லாம் நிறைய பேரை வந்து முகத்தை அடையாளம் தெரியுது, பேரை கூட ஞாபகத்துக்கு இல்லை. ஒரு சிலர் என்னோட காலேஜ் மேட்டு அமல், சிவா எல்லாம் ஒரு 7, 8, 10 பேர் எனக்கு ரெகக்னைஸ் பண்ண முடியுது. மற்றபடி ஒரு சிலரை வந்து எனக்கு முக அடையாளம் தெரியுது, பேரை கூட நமக்கு ஞாபகத்துக்கு இல்லை. ஆனால் தர்மா அவ்வளவு பேரையும் ரொம்ப அழகா சொன்னாரு. ஈவன் நான் போட்டிருந்த சட்டையை கூட கரெக்டாக ஞாபகம், எனக்கே அந்த சட்டை இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. எங்க அப்பா, நீ இந்த கலர்ல ஒரு சட்டை போட்டு வருவ, உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு ரீகலெக்ஷன் 40 வருஷம் கழிச்சு ஒரு ரீகலெக்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு ஒரு பெரிய விஷயம்.
பேர் மட்டும் மறந்து போச்சு, முகங்கள்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. திடீர்னு எங்காவது பார்க்கும்போது இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு தான் தோணுமே தவிர நம்மளோட படித்தவர் அப்படின்லாம் தோணாது. தவிரலாம் நல்லா பார்த்துருக்கோம். நம்ம சிவகங்கையில இங்கே எத்தனையோ இடத்துல சந்திச்சிருக்கோம். இன்றைக்கி தான் தெரியுது நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து படித்தோம் அப்படிங்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முத்துக்குமாருடைய முயற்சி மிக கடுமையான முயற்சி. இத்தனை பேரை ஒன்று சேர்த்துருக்காப்புல அப்படிங்கிறது, அதுவும் இந்த குறுகிய காலத்தில் இத்தனை பேரை ஒன்று சேர்த்துருக்காப்புல அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப நன்றி.
எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். பொண்ணுக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, பையனுக்கு ஒரு பையன் இருக்கான். நான் தாத்தா ஆகிட்டேன். எல்லாரும் பையனுக்கு படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என் பையன்லாம் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தி எடுத்துட்டேன். நான் பொம்பளை பிள்ளைக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, பையனுக்கு ஒரு பையன் இருக்கு. ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணது நான் தான் இருக்கேன் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி. நான் 93ல் கல்யாணம் பண்ணேன்.
நண்பர் வந்து ஆன்மீகவாதி, சொற்பொழிவுலாம் பிரமாதமா ஆற்றுவார்.
அட ஏப்பா, எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து ஏரோநாட்டிக்கல் முடிச்சுட்டு, அருள் தான் சொல்லிட்டேன்ப்பா, உனக்கு கேட்கல. ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணு ஏரோநாட்டிக்கல் முடிச்சுட்டு வேலை பார்க்குது, பையன் மெக்கானிக்கல் முடிச்சுட்டு வேலை பார்க்குறாரு. நம்ம சும்மா டிரைவராக இருக்கேன்.
நானே மறந்துட்டேன், நிறைய இது மறந்து போகுது வேலை பளுவில்.
லயன்ஸு மற்ற சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கேன். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற தலைவராக இருக்கேன். பிள்ளைவேல் காளியம்மன் கோவில் நகர் 5 வருஷமாக தொடர்ந்து தலைவராக இருக்கேன். இந்த மகால் என்னோட 2012ல் கட்டினேன்.
வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணுற சேட்டைகள் எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு இயல்பான வாழ்க்கையில தான் போய்கிட்டே இருந்தது. எப்படியும் தட்டி தவறி நண்பர் அண்ணாதுரை நானும் தான் எனக்கு முதல் முதல்ல சிகரெட்டை வாங்கி கொடுத்து குடிக்க சொன்னவர்.
அதை மறக்க முடியாது. வாழ்க்கையில வர அண்ணாதுக்கு அதுவும் இல்லையா? நல்ல பழக்கங்களை முதல்ல.
அண்ணாதுரை ஃபர்ஸ்ட்டுக்கு மயன் மயன் அண்ணன் ஃபர்ஸ்ட் அவர் முடியுதோ இல்லையோ, நானும் அண்ணா அண்ணாதுரை மைக்கேல் 3 பேரும் கிளம்பிடுவான். போய் கேன்டீனில் போய் சிகரெட்டு வாங்கிட்டு அங்கிட்டு பின்னாடி போய் குடிச்சிட்டு, மானாமர் அசோக்னு ஒரு நண்பர். இப்படி எங்களுடைய வாழ்க்கை அப்படி காலேஜில் அப்படி போச்சு. காலேஜில் விளையாடிக்கிட்டு இருந்தோம், சண்டை போட்டோம். எங்களுக்கு முருகேசன் அண்ணா எல்லாம் ஒரு பெரிய செட்டாக காலேஜ் முடித்தான். ரொம்ப தட்டு தடுமாறி பிஎஸ்சி ஃபிசிக்ஸை கெமிஸ்ட்ரியை முடித்தேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வழி இல்லாமல் லா காலேஜில் சேர்ந்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் சேலம் லா காலேஜில் சீட்டு கிடச்சிது. அங்கே முடிச்சுட்டு சிவகங்கை வந்து உங்களோட எல்லாரோடையும் பார்த்து பழகிக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு மாவட்ட அரசு வழக்கறிஞராக இருக்கேன். நல்ல திருப்தியான வாழ்க்கை தான், சந்தோஷமாக போயிட்டுருக்கு. நண்பர்களை இன்றைக்கி எல்லாரையும் இப்படி சந்தித்து எல்லார்ட்டையும் பழகி பேசுகிறது. இளங்கோவை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. மதுரையில் தான் இருக்கியா? ஆ ஆ ஆ ஆ ஆ. அதுக்கப்புறம் நான் மற்றவங்கள ஜாகிரை அடிக்கடி சந்திச்சுக்கிறேன். நண்பர்களை பிள்ளைப்பனை அவங்க அண்ணன்ட்ட கேட்டுக்கிறது. ஏன்னா 48 காலனியில் போய் அவ வீட்டுக்கு விளையாட போகிறது, அங்கிட்டு 48 காலனி பக்கம் போனால் அவ வீட்டுக்கு தான் போகிறது. அப்புறம் நானும் சங்கர் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு ஒன்றாவே பயணிச்சுக்கிட்டு இருக்கான். நாகு வந்து அப்போ மலேசியா போயிருந்துட்டார். நாகலிங்கத்துக்கு நானும் காலேஜ் டேஸ்லேருந்து ஸ்கூல்லேருந்து நான் இங்கே அடுத்தடுத்த தெருவில் எங்கள் வீட்டு திண்டில் தான் உட்காந்து பொழுது போக்குவோம். எங்களுடைய ஆமாம், இப்படி தான் விளையாடிக்கிட்டு இருந்தான். பாஸ் சந்திச்சுக்கிறேன். ஹாக்கி விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்படியே போய் ஒரு வழியாக செட்டில் ஆகி இப்போ சிவகங்கையில் இருக்கான்.
என்ன செந்தி நண்பர், எல்லா நண்பர்களையும் நான் அடிக்கடி சந்தித்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ நீ சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
காலையில் வந்ததுமே சுந்தரபாண்டி எங்கே வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம் நாங்கள். ஆனால் இத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நிகழ்வு தொடரணும், அடுத்தடுத்து ஆண்டுகளில் வந்து இன்னும் குடும்பத்தோடு எல்லாரும் வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
திரும்பி இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கணும். அதுக்கு சீக்கிரமாக ஒரு ஏற்பாடு பண்ணுங்கள். கொஞ்சம் நாள் எடுத்து கூட ஏற்பாடு பண்ணுங்கள். கொஞ்சம் கிராண்டாக நம்ம பண்ணணும். இது வந்து அவசர அவசரமாக பண்ணதுனால இந்த ஒரு சூழ்நிலை. இதே குரூப் அப்படியே நம்ம ஃபார்ம் பண்ணி எங்கேயாவது போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அப்போ தான் நம்மளுடைய இன்னும் மனசில் உள்ளதெல்லாம் நம்ம பேசிக்கிட முடியும். இப்போ வந்து எல்லாம் தயக்கமாக இருக்கும். நிறையா பேர் இப்போ அறிமுகம் இல்லாத ஆளுகளாக இருக்க மாதிரியே பழகுற மாதிரியே இருக்குல்ல. அதனால் ரவி வந்து நானும் ரவியும் ஸ்கூலில் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு எல்லாம் நல்லாவே தெரியும். ஆனால் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
இசை தாளம்.
எல்லாருடைய இதுலேயும் மனசில் இருக்கிய இதை வருஷா வருஷம் கூட்டி நம்ம விசேஷங்களை எல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாம் நடத்தி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.